நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த வீடியோல நம்ம முக்கியமா பார்க்கறது வந்து ஸ்கூல் பஸ் பார்க்க போறோம், டிப்பர் வண்டி பார்க்க போறோம், அப்புறம் heavy vehicles L C V Bosch Benz Bharat Bharat Benz e commerce வண்டிலாம் பார்க்க போறோம்.
கண்டெய்னர் கொடுத்துட்டு தொட்டியும் போட்டுக்கலாம், தொட்டி கொடுத்துட்டு கண்டெய்னரும் ஏற்றிக்கலாம்.
ரைட் ஏழு ஒரே ஓனர், நாற்பத்தோரு சீட்டுங்க. இது ஸ்கூல் பஸ்ல இருக்கு, காலேஜ் நாம்ஸ்ல இருக்கு. இது ஏர் பிரேக் பாசிங் வந்துடும். இருபத்தி ரெண்டு அடி நீட்டாக இருக்குது. இருபத்தி ரெண்டு அடி நிறைய பேர் வண்டி கேட்குறீங்க. இந்த பாஸ் டோல் டோல் ஏற்றதா இருக்கு. இது வந்து ஹெவி டோல் வரும். இது வணக்கம். போன வீடியோல நம்ம வந்து ஒரு LCV செக்மெண்ட் வண்டியெல்லாம் பார்த்துருப்போம். அதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோல நம்ம முக்கியமா பார்க்கறது வந்து ஸ்கூல் பஸ் பார்க்க போறோம், டிப்பர் வண்டி பார்க்க போறோம், அப்புறம் heavy vehicles L C V Bosch Benz Bharat Bharat Benz e commerce வண்டிலாம் பார்க்க போறோம். டாடா டோல்டல் டிப்பர் மற்றபடி அது மாதிரி நிறைய வண்டி பார்க்க போறோம். இந்த வண்டிக்கு நம்ம நம்மளுக்கு தொட்டி தொட்டி வேணா தொட்டி போட்டுக்கலாம், கேபின் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், இல்லை டிப்பர் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் ஒரு வண்டியை நம்ம தெளிவாக பார்க்கலாம். வணக்கம். நம்ம இப்போ இந்த இதில் பார்க்குறது எல்லாம் பஸ் செக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு Tata four nought seven bus bus தாங்க. இது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி எஃப்சி எஃப்சி பாத் ஆயிடுச்சு. எஃப்சி ரெடி கண்டிஷன் வச்சிருக்கோம். நீங்கள் எஃப்சி ஃபீஸ் கட்டி நீங்கள் எஃப்சி காட்டிக்கலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கரண்ட்ல இருக்கு வண்டி. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரே ஓனர், இருபத்தஞ்சு சீட்டர், புது சீட் கவர் போட்டிருங்க. இது வந்து சிக்ஸ் வீல் வண்டி. இதுக்கு நம்ம கோட் ஸ்கூல் நாம்ஸ்ல இருக்கு. இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் கோட் பண்ணிருக்கோங்க. பிரைஸ் நெகோஷியபிள். ஒரு அஞ்சு தொண்ணூறு அஞ்சு எண்பத்தஞ்சுல கொடுத்துடலாம். நீங்க நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. எங்களால் எவ்வளவு கம்மி பண்ணி தரணுமோ கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பாக்குறது எஸ்எம்எல்ல சுராஜ் மாஸ்டா வண்டி. இது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. சேலம் வண்டி இது. எஃப்சி ரெடி கண்டிஷன்லயும் இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. நாற்பத்தி ஒரு சீட்டர். இதுக்கு புது சீட் கவர் போட்டிருக்கோம். இது ஸ்கூல் நாம்ஸ்ல பஸ் இருக்கு. நீங்க அப்படியே நீங்க டிவி பண்ணும்போது எஃப்சி காட்டிக்கலாம். பர்மிட் சிலிண்டர், ஹெச்பி கேன்சல் எல்லாம் பண்ணி ரெடி, சிசி ரெடியாக கொடுத்துருவோம். இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணிருக்க. பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளவு கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்க போறது ஒரு ஹீச்சர் பத்து தொண்ணூறு பஸ் தாங்க பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெடி கண்டிஷன்லயும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இது வந்து காலேஜ் நாம்ஸ் பஸ். இது காலேஜ் ஓட்டுற பஸ். இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. நாற்பத்தோரு சீட்டு பஸ்ஸுங்க. ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு, ஒரு owner, F C F C ready condition இருக்கு. இன்சூரன்ஸ் வேணா கரண்ட்ல கொடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற வண்டி அதே ஈச்சர்ல பத்து தொண்ணூறு. இதுவும் காலேஜ் ஓட்டுன பஸ் தாங்க. இது பத்து தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெடி கண்டிஷன்லேயும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். நாற்பத்தி ஒரு சீட்டர் ஈச்சர் பத்து தொண்ணூறு. இதுக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க. எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி தரோமோ கம்மி பண்ணி தரோம். பத்து தொண்ணூறு, ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு.
புத்தம் புது சீட் கவர் போட்டிருக்கோங்க, எல்லா வண்டிக்கும் போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனர், நாற்பத்தோரு சீட்டுங்க. இது ஸ்கூல் பஸ்ல இருக்கு, காலேஜ் நாம்ஸ்ல இருக்கு. நாற்பத்தோரு சீட்டர் பஸ், ரெண்டாயிரத்தி ஏழு ஈச்சர் பத்து தொண்ணூறு. நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே காலேஜ் பஸ் தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு ஓனர் பண்ணிங்க, ஈச்சர் பத்து தொண்ணூறு. இதுவும் எஃப்சி ரெடி கண்டிஷன்லேயும் இன்சூரன்ஸ் ஒன் இயர் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். புத்தம் புது சீட் கவர் போட்டுருங்க. இது ஒரு டைப்பாக போட்டிருக்கோம். புத்தம் புது சீட் கவர்ஸ் போட்டிருக்குங்க. உங்களுக்கு அந்த ஒர்க் எதுவும் இருக்காது, சீட் கவர் சம்மந்தப்பட்ட ஒர்க் எதுவும் இருக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு எஸ்எம்எல் வண்டி தான் போகிறோம். சேலம் நம்பருங்க, எஸ்எம்எல் வண்டி. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரே ஓனர், லோ மாடல் வண்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரே ஓனர், புத்தம் புது சீட் கவர் போட்டிருக்குங்க. உங்களுக்கு இன்டீரியர்ஸ்லாம் பாருங்க. எஃப்சி ரெடி கண்டிஷன்லையும் இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இது நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் எட்டு லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூறாயிரம் கோட் பண்ண பிரைஸ் நெகோஷியபிள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா வண்டிங்க. டாடா ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. சிக்ஸ் வீல் வண்டிங்க, இருபத்தி அஞ்சு சீட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரே ஓனர், எஃப்சி ரெடி கண்டிஷன்லையும் இன்சூரன்ஸ் ஒன்னே கரண்ட்ல இருக்கு. புத்தம்பது சீட் கவர் போட்டிருக்கோம். உங்களுக்கு முதல் சின்ன தொழில் ஆரம்பிக்கிறது ஏற்றதா இருக்கும். இது நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஆறு லட்சம் கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா டூரிஸ்ட் வண்டி தாங்க பார்க்க போறோம். இருபத்தி அஞ்சு சீட்டர் லோ மாடல் பஸ்ஸுங்க, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன லோ மாடல்லேருந்து பட்ஜெட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு ஓனர்ல இருக்க கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் மாசம், அதாவது முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். இது நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் நாலு லட்சம் நாலு லட்சம் கோட் பண்றாங்க, நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் பெஸ்ட்டாக எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமா கம்மி பண்ணி தரோம். இந்த எல்லா வண்டிக்குமே சீட் புதுசு போட்டுருங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு ஃபோர் இருபத்தி ஏழு சீட் வண்டி தான் பார்க்க போறோம். இருபத்தி ஏழு சீட்டர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. இருபத்தி ஏழு இந்த வண்டி பவர் ஸ்டீரிங்கோட வருங்க. பவர் ஸ்டீரிங் முக்கியமா இந்த வண்டிக்கு ஏசி ஆப்ஷன் இருக்கு. இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் பார்த்தா பார்த்துட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மதர் நம்பர், ஒரே ஓனர், ஃபோர் டிராவலர். இது நம்ம எட்டு லட்சம், இது ஒன்பது லட்சம் கோட் பண்றாங்க. பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளவு கம்மி பண்ணி தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். வணக்கம். இந்த இப்போ நம்ம பார்க்க போறது ரெண்டு இ கமெண்ட் பண்ணி தாங்க பார்க்க போறோம். ரெண்டு இ கமெண்ட் பத்து டன் பாசி வண்டிங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது டிஎன் அறுபத்தி நாலு டி சைபர் மூணு பதினேழு. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனருங்க. இ காமெண்ட்டுங்க, ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இருபது அடி, இது வந்து இருபது, இது வந்து பத்தொன்பது அடி எட்டு கட்டு கண்டெய்னர் இருக்குது. இது பத்தொன்பது எட்டு கட்டு கண்டெய்னருங்க. இது கேபின் ட்ரெஸ் வேணா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி உங்களுக்கு தொட்டி போட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். E comma twelve to ten E comma twelve fourteen உங்களுக்கு ஒன்பதுக்கு இருபது டயர் சைஸோட வருங்க. இருப பத்தொன்பது அடி எட்டு கட்டு கண்டெய்னர் இருக்குது. இது நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் பன்னெண்டு லட்சம். ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டி பற்றி மேலும் மாதிரி விரும்பிங்கன்னா நம்ம ஆசீர்வாதத்தை தொடர்பு கொள்ளுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதே இ காமா டுவெல் ஃபோர்டீன். நம்ம இ காமா டுவெல் ஃபோர்டீன் ரெண்டு வண்டி இருக்குது, டிமாண்டான வண்டி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. இது வந்து இருபது அடி வண்டி. இது இருபது அடிக்கு எட்டே காலுக்கு ஏழு முக்கால் அடி கண்டெய்னரோடு இருக்குது.
இ காமெட் பத்து ப ஒன்பதுக்கு இருபது டயர் சைஸோடு இருக்குங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பன்னெண்டு லட்சம் கோட் பண்ணுறாங்க. பிரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த ரெண்டு வண்டியும் நீங்க எங்க பார்க்கணும்னா சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். நம்ம பார்க்குற வண்டி வந்து பாஸ் வந்து நைன் ஒன் த்ரீ வண்டி, டி ஐம்பத்தெட்டு ஏஜ் பதினஞ்சு எண்பத்தெட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்றாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்னாம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இருபது அடி வண்டிங்க. இருபது அடிக்கு ஏழு அடிக்கு ஏழு முக்கால் அடி கண்டெய்னர் இருக்குது. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வரும். சின்ன டயர், எட்டே காலுக்கு பதினாறு டயர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் கோட் பண்றாங்க. இப்போ நம்ம பின்னாடி பார்க்குற இந்த அறுபத்தி நாலு தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி மூணு டாடா pass twelve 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 வண்டி இது. எட்டே காலுக்கு இருபது டயர் சைஸ் வருது. ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடல், ஓனர் நாலு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. இது ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இருபத்தி ரெண்டு அடி நீட்டாக இருக்குது. இருபத்தி ரெண்டு அடி நிறைய பேர் வண்டி கேட்குறீங்க. இந்த பாஸ் டுவெல் டுவெல் ஏற்றதா இருக்கும். இது வந்து ஹெவி டோல் வரும் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அதே பாஸ் டுவெல் டுவெல் வண்டி, டிஎன் அறுபத்தி நாலு டபிள்யூ தொண்ணூத்தாறு முப்பது, பாஸ் டுவெல் டுவெல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஓனர் நாலு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்றாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். அந்த வண்டிக்கு ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். லோன் ஃபெசிலிட்டிஸ் அரௌண்ட் உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். நீங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன பேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் பாஸ் வண்டி, டுவெல் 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 வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், பாஸ்ல வண்டி, ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இருபது அடி நீட்டத்தில் இருபது அடி நீட்டத்தில் இருக்கு. ரெண்டு எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்றாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்றாம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஒன்பது லட்சத்தி ஐம்பது கோட் பண்றாங்க. Price negotiable. அடுத்து நம்ம பார்க்குறது பாரத் பென்ஸுங்க. இது ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ரெண்டு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்றாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இது இருபது அடி வண்டி, LCV டோல், எட்டே காலுக்கு பதினாறு டயர் சைஸ் வரும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் எட்டு லட்சம் கோட் பண்ணுற பிரைஸ் நெகோஷியபிள். இந்த ஆறு இந்த எல்லா வண்டியுமே நம்ம நீங்க பார்க்க இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். இந்த வண்டி பத்தி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணுங்க. வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது எஸ்எம்எல்ல எஸ்எம்எல் பிரஸ்டீஜ் வண்டி தான் பார்க்க போறோம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. பத்தடி வண்டி இது. பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வரும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிக்ஸ் வீல் பத்தடி வண்டி, லோடெக் தொட்டி இருக்கு. சப்போஸ் இது ஹைடெக் தொட்டி வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இல்ல கூண்டா வேணாலும் நம்மகிட்ட ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஆல் டயர் நல்லா இருக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ப பன்னெண்டாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம், டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். பர்மிட் சரண்டர் பண்ணி உங்களுக்கு எஸ்பி கேன்ஸோட சிசியோட வித் சிசியோட கையில கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு எண்பது பர்சன்டேஜ் லோன் பண்ணிக்கலாம். மீதி நீங்கள் கை பண்ண போற போற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஒன்பது லட்சம். உங்களுக்கு எண்பது பர்சன்ட் லோன் நினைக்கலாம். ஒன்பது லட்சம் நேரில் வாங்க. அது ஃபிக்ஸ் கிடையாது. எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி தரோம், கம்மி பண்ணி தரோம். ஆசீர்வாதத்தில் அடுத்து பார்க்க போகிறது அதாவது எஸ்எம்எல் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். பதினாலு அடியில் எஸ்எம்எல் வண்டி, சூப்பர் எக்ஸ்எம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்னாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்னாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. பதினாலு அடி பா பதினாலே முக்கால் அடி தொட்டியோட இருக்குங்க. ஹைடெக் தொட்டியோட இருக்கு. சிக்ஸ் வீல் வண்டி இது. சப்போஸ் இந்த வண்டிக்கு நம்மளுக்கு கண்டெய்னர் வேணும் கண்டெய்னர் பண்ணி கொடுத்துடலாம். லோடெக்கோ இல்லை கேபின் எந்த ஆப்ஷன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஜனவரி இரு ஜனவரி ஒன்றாம் மாதம் வரைக்கும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்றோம். ஒன்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது டாடா நைன் not nine வண்டி தாங்க பார்க்க போகிறோம். Tata nine nought nine tipper வண்டி, டிப்பர் என்டாஸ்மெண்ட் இருக்குங்க. Tata nine nought nine tipper endorsement இருக்கு. ஆறு டயர் புது டயருங்க. ஆறு டயர் இந்த வண்டி புது டயர் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், நாலு கிரீஸ் எல்லாமே ஃபுல் பேக்கிங் பண்ணியாச்சு, நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் எடுத்தோம் லைன் கோட்ட வேண்டியதான். டாடா நைன் not nine ரெண்டு ஓனர் வண்டிங்க இது. Tata nine nought nine tipper ரெண்டு ஓனர் வண்டி. எஃப்சி இரண்டு வருஷம் கரண்ட் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. எல்லாம் கரண்ட் இருக்கு. Tata nine nought nine tipper, புது சீட் கலர், இன்டீரியர்ஸ்லாம் கொஞ்சம் நீட்டாக வச்சிருக்கோம். டாடா நைன் not nine ரெண்டு ஓனர் ரெண்டு டிப்பருங்க இது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பன்னெண்டு லட்சம் கோட் பண்ணுறாங்க, பன்னிரெண்டு லட்சம். லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு எட்டுல இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டி ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங்கோட வருங்க. இந்த வண்டிக்கு நீங்க நேரில் பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு டாட்டால அல்ட்ரா வண்டி தாங்க பார்க்க போறோம். Tata Ultra ten twelve air brake power steering இந்த வண்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாசம் இருபத்தஞ்சு அஞ்சாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துருவோம். பர்மிட் சென்டர் எஸ்பிகே கரண்ட் கொடுத்துருவோம். புது தொட்டி போட்டிருக்குங்க. இந்த வண்டிக்கு புது தொட்டி போட்டிருக்கு. பதினாலு அடி, முன்னாடி ரெண்டு பேர் புதுசு போட்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி அல்ட்ரா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டென் டுவெல். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணிருக்கோங்க. பிரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு நான் நேரில் பார்க்க வேண்டிய இடம் சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பத்தி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், நம்ம பார்க்கறது டாடா நைன் not nine வண்டி தான் பார்க்க போறோம். இது ஃபார்வர்ட் டைப் செமி டைப் வண்டி. டாடா நைன் not nine ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசம் வரைக்கும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டிக்கு ஏர் பிரேக் வரும், ஆர்டினரி ஸ்டீரிங் வருங்க. சிக்ஸ் வீல் வண்டி இது. பதினாலு அடி வண்டி இருக்கு. இந்த வண்டி கண்டெய்னரோடு இருக்குங்க. சப்போஸ் கூண்டு வேணாலும் கூண்டு நீங்க ஏத்திக்கோங்க. இல்ல இந்த வண்டிக்கு நம்ம மரப்பாடி போட்டுத்தாங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஃபுல்லா கேபினை எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு புது மரப்பாடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போதைக்கு ஆசிஸ் கண்டிஷன்ல இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் கோட் பண்ற பிரைஸ் நெகோஷியபிள். ரெண்டாயிரத்தி ஒன்பது Tata nine nought nine F C insurance கரண்ட்டுக்கு ஆறு சிக்ஸ் வீல் வண்டி பதினாலு அடி அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் கோட் பண்றாங்க. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளவு கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணி தரோம். நம்ம ஆசிரமம்ல இப்போ நம்ம பார்க்க போறது ஒரு Ashok Leyland nine one three வண்டி தாங்க பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினான்கு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அசோக் லேலண்ட் ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. நைன் ஒன் த்ரீ வண்டிங்க. வண்டி இருபது அடி சேஸ் இது, இருபது அடி கண்டெய்னர் ரோடு இருக்கு. இருபது அடிக்கு ஏழரைக்கு ஏழு அடி கண்டெய்னர் ரோடு இருக்கு. இந்த வண்டிக்கு பவர் ஸ்டேரிங் ஏர் பிரேக் வந்துடும். டபுள் பேட்டரி இருக்குது வண்டிக்கு. எட்டேகால் பதினாறு டயர் சைஸ் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு சப்போஸ் உங்களுக்கு தொட்டி வேணாலும் நம்மளுக்கு தொட்டி கொடுத்துடலாம். இல்லை ஜென்ரேட்டர் ஏற்றணும், மற்றபடி எங்களுக்கு மிஷின் அறுப்பு மிஷின் மாதிரி ஏற்றணும் அப்படின்னு கேபின் ஜேஸ்ட் மட்டும் கொடுத்துறோம். நீங்கள் கேட்டால் கூட நம்ம கண்டெய்னர் இறக்கிட்டு நல்ல ரேட்டுக்கு நம்ம கேபின் சேஸும் கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒரே owner, pass nine one three. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள். கண்டெய்னரோட ஒம்பது லட்சம் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மியாக திரும்ப கம்மி பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒரே ஓனர், எஃப்சி ஜனவரி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஜனவரி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. டேக்ஸ் கரண்ட்டை கொடுத்து permit surrender, S P cancel with C C உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துலாம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் ஒன்பது லட்சம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருவோம் கம்மி பண்ணி தருவோம்.
அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. இது இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட் பண்ணி தந்துடலாம். இது கண்டெய்னரோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி, ஏழுக்கு ஏழு கண்டெய்னரு. உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரும். ப்ரைஸ் நெகோசியபிள் தான். வண்டி டிங்கர் வேலை, பெயிண்டிங் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Tata twelve twelve tipper, மூணு யூனிட் டிப்பரில் வந்துடும். இது இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி எட்டாம் மாதம் இருபத்தி நாலாம் வருஷம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி தந்துடலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி மூணு யூனிட் டிப்பரில் வந்துடும். உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம். ப்ரைஸ் நெகஜபிள். போதானே. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா செவன் not nine ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்லேயே இருக்குது. இது நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்கு. ப்ரைஸ் நெகஜபிள். வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசிக்கலாம். இப்போ நம்ம ஆசீர்வாதம் பட்டறையில் பார்த்தீங்கன்னா பாடி பில்டர் வேலை, டிங்கர் வேலை, painting, seat covers, water wash எல்லா வேலையுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டெய்னர் இருக்குது. கண்டெய்னர் கொடுத்துட்டு தொட்டியும் போட்டுக்கலாம், தொட்டி கொடுத்துட்டு கண்டெய்னரும் ஏற்றிக்கலாம். வாட்டர் வாஷ் அவைலபிளாக இருக்குது. கம்பெனி தொட்டியும் வாங்கிக்கலாம் தனியாக. நம்மக்கிட்ட கிரேன் இருக்குது. வண்டி வந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு தொட்டி கழட்டிட்டு கண்டெய்னர் மாற்றி தந்துடுவோம். டிங்கரிங் வேலை, பாடி பில்டர் வேலை, பெயிண்டிங்கு எல்லாமே வசதி நம்மக்கிட்ட இருக்குது. கஸ்டமரோட வண்டியுமே நம்ம டிங்கர் வேலை, பெயிண்டிங்கு எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு அடிக்கு டிப்பராகவே நம்ம செய்கிறோம். இருபது அடி தொட்டிக்கு பிளாட்ஃபார்ம் நம்ம போட்டுட்ருக்கோம். பஸ்ஸு டிங்கர் வேலை செய்கிறோம். பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே போயிட்டுருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளி கஸ்டமர் வண்டியுமே டிங்கர் வேலை, பெயிண்டிங்கு, பாடி பில்டர் வேலை, seat cover, stickering work, electrical work எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண் நம்ம பட்டறையிலே தெர்மோகுல் பஃப்பு நம்ம கட்டியிருந்தோம், அதை பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா தெர்மாக்குல் பஃப்பு நீட்டாக ஜப்பான் ஷீட் போட்டு பண்ணி கொடுத்தது. பார்த்தீங்கன்னா நம்ம பட்டறையில் பார்த்தீங்கன்னா சேஸ் ஒர்க்கு எல்லாமே பண்ணி தந்துட்டு இருக்கோம். பதினேழு அடியை பத்தொம்பது அடியாக மாற்றுறது, பத்தொம்பது அடியை பதினேழு அடியாக மாற்றுறது, கண்டெய்னரு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, கம்மி பண்ணுறது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்க தேவைப்படுற டேஸ்ட்டுக்கு அவங்க பண்ணிட்டு போகலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி எப் எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலு பதினோராம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்த கண்டிஷன் கம்பெனி தொட்டியோடு வந்தது. நம்ம சைடு ஆங்கிள் சொந்தமாக இது கட்டியிருக்கிறது. சைடு ஆங்கிள் கட்டி நீட்டாக பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் நம்ம கன்சல்டிங்கில் ரெடி ஆகி தான் அங்கே சேல்ஸுக்கு போகுது. சீட் கவர்ஸ் எல்லாமே இன்டீரியர் நீட்டாக நல்ல கண்டிஷனில் இருக்கும். இதே மாதிரி கஸ்டமருக்கும் நம்ம புதுத்தொட்டி சைடு ஆங்கிள் கட்டி தரலாம். இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்கிறது நாலே கால். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மூணே முக்கால் கூட கிடைக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துருக்க எல்லா வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெளிவாக எஃப்சி இன்சூரன்ஸ் தெளிவாக பார்த்துருப்பீங்க. சப்போஸ் புரியாட்டி உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்க, எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி தெளிவாக சொல்லுவாங்க. நம்ம நம்ம இந்த நீங்கள் பார்த்த வண்டிக்கு எல்லாமே லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் அதர் ஸ்டேட்டில் வந்தாலும் நம்ம வந்து லோன் நாங்கள் முக்கியமாக சப்போர்ட் பண்ணுறோம். என்ஓசி கூட எங்களால் எங்களோட என்ஓசி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கான சார்ஜஸ் நீங்கள் பேர் பண்ணிக்கணும். இந்த வண்டிக்கு loan facilities all over Tamil Nadu நம்ம ஒரு அரௌண்ட் ஒரு eighty percent eighty to eighty percent வரைக்கும் பண்ணிக்கலாம். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் கை காசு போகிற மாதிரி தான் வரும். மற்றபடி இந்த வண்டி சப்போஸ் சப்போஸ் நீங்கள் வண்டி பார்த்துருக்காங்க, ஏன்டி வண்டி இருக்கு நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஓகேனா முடிச்சுக்கலாம். மற்றபடி பஸ் உங்களுக்கு சப்போஸ் ஸ்கூல் வச்சிருக்கீங்க, நீங்கள் ஸ்கூல் பஸ் விற்கணும்னு நினைச்சிருக்கீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் மாவட்டத்தில் தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நேரடியாக விசிட் பண்ணி வண்டியோட கொட்டேஷன் தரோம். உங்களுக்கு ஓகேங்கிற பட்சத்தில் நம்ம நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடலாம். நீங்கள் இந்த அளவுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. மேலும் ஏதாவது விவரங்கள் உங்களுக்கு எந்த வண்டியாவது தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட ஸ்டாஃப் உங்களுக்கு சீக்கிரமாக லைனுக்கு வருவாங்க. நன்றி.